வணக்கம் நண்பர்கள். இந்தியா பாகிஸ்தானோட சிறிய அளவிலான ஒரு போரை தொடங்கியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல இது இந்தியா பாகிஸ்தானுடைய போர் அப்படின்னு சொல்றது மிக மிக தவறானது. இது ஒரு பிராக்சி வார் அப்படின்னு எடுத்துக்கணும். பிராக்சி வார் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிரி தன்னுடைய எதிரியை நேராக தாக்காம எதிரியுடைய எதிரியை நண்பனாக்கி கொண்டு அவன் மூலமா தாக்குறது தான் பிராக்சி வார்னு சொல்லுவாங்க. அதாவது தீவிரவாதத்தால், முஸ்லீம் தீவிரவாதத்தால் பாதிக்கப்படாத உலக நாடுகளே கிடையாது. குறிப்பாக வல்லரசு நாடுகள் America, Russia, German, France, Italy இப்படி பாதிக்கப்பட்ட நாடு பாதிக்கப்படாத நாடுகளே கிடையாது. அதில் இந்து நாடு, முஸ்லீம் நாடு, கிறிஸ்துவ நாடு எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக இந்த pakistan தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால உலக நாடுகள் எல்லாமே pakistan மேல கடந்த ஒரு இருபது வருஷமாக மிக கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அதன் ஒரு பகுதி தான் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான்ல தங்களுடைய முகாமை அமைத்து அமெரிக்க ராணுவம் எப்படியாவது பாகிஸ்தானை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அங்க இருக்கிற ஆப்கானிஸ்தானுடைய மக்களும் அரசியல்வாதிகளும் தீவிரவாதிகளும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. அதன் காரணமாக தான் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க ராணுவம் வெளியேறிவிட்டது. அதன் பிறகு இனி இந்தியாவை நம் இந்தியாவை தவிர வேற எந்த நாடுகளும் பாகிஸ்தானை பழிவாங்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலதான் உலக நாடுகள் இந்தியாவுக்கு உற்ற நண்பனாக மாறியிருக்கிறார்கள். குறிப்பா அமெரிக்காவும் ரஷ்யாவும். அமெரிக்கா, ரஷ்யா இரண்டு நாடுகளுமே மிகப்பெரிய எதிரி நாடுகள். அப்படி இருந்தாலும் இரண்டு அமெரிக்கா, ரஷ்யா இரண்டு வல்லரசு நாடுகளுக்குமே மிக நெருங்கிய நட்பு நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா. அதற்கு காரணம் குறிப்பா அமெரிக்காவுக்கு மிக நெருங்கிய நட்பு நாடாக இந்தியா இருக்கிறதுக்கு காரணம் இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகுதான் தெரிந்து கொண்டது அமெரிக்கா ஒரு பாம்புக்கு நம்ம பாலை ஊற்றி வளர்த்துருக்கோம்னு தெரிஞ்சு கொண்டது. அதனாலதான் பாகிஸ்தானுடைய நட்பு நாடு அப்படிங்கிற பட்டியலிருந்து விலகி இந்தியாவுடைய பட்டியல் நட்பு நாடுங்கிற பட்டியலில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்திருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா வந்திருக்கிறது. இப்பொழுது இந்த போர் நடப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக காஷ்மீர்ல பகல்காம் அப்படிங்கிற இடத்துல இருபத்தி ஆறு அப்பாவி ஆண்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். ஆண் ஆண்களா பார்த்து பிடிச்சி கொலை செஞ்சிருக்காங்க. அதற்கு காரணம் அந்த ஆண்களுடைய மனைவிகள் எல்லாம் விதவை ஆகணும் அப்படிங்கிறதுல மிக கவனமாக அந்த தீவிரவாதிகள் இருந்திருக்கிறாங்க. இருபத்தி ஆறு விதவைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த தாக்குதலுக்கு சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு மத்திய அரசு பெயர் வச்சிருக்காங்க. சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய நெத்தியில இருக்க பொட்டுக்கு பேர் தான் சிந்தூர். அதனாலதான் இந்த ஆபரேஷனுக்கு சிந்தூர் ஆபரேஷன் சொல்லி பெயர் வச்சிருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, lakthare thoyebaa மற்றும் ஜெய்ஷி முகமது மற்றும் ஏராளமான தீவிரவாத குழுக்களுடைய இந்திய எல்லைக்கு பக்கத்தில் இருக்க தீவிரவாத குழுக்களுடைய ஒன்பது முகாம்கள் முழுமையாக தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறது. சற்று ஏறக்குறைய ஒரு இடத்துல பதினஞ்சு ஏக்கரா பரப்பளவில் இருக்கிற ஒரு ஆறுநூறு தீவிரவாதிகள் பயிற்சி எடுக்கக்கூடிய பயிற்சி கூடம் மற்றும் அவர்களுடைய உணவு கூடம், ஆயுத கிடங்கு இதெல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்துல சற்று ஏறக்குறைய எண்பது ஏக்கரா எண்பது ஏக்கராவில் ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் பயிற்சி எடுக்கக்கூடிய முகாமை முழுமையாக தரைமட்டமாக ஆக்கியிருக்கிறார்கள். இவை எல்லாமே ஒரு சில மணித்துளிகளுக்களால் நடந்திருக்கிறது. அதில் தற்போது வந்த செய்திப்படி ஒரு எண்பது தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஒரு இந்தியாவுடைய இராணுவத்தினுடைய செய்தியாளர் சொன்னாதான் அது மிக சரியாக சரியானதாக இருக்கும். அடுத்ததாக இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது பிரான்ஸ் நாடிய பிரான்ஸ் நாட்டினுடைய ரஃபேல் போர் விமானம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், அதாவது குண்டுகளுடைய பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்கேல்ப் மற்றும் ஹேமர் பங்கர் பஸ்டர் ரெண்டு பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. ஹேம் ஸ்கேல்ப் ஸ்கேல்ப் மற்றும் ஹேமர் பங்கர் பஸ்டர் பயன்படுத்தியிருக்காங்க. ஸ்கேல்ப் ஏவுகணை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா தரைதளத்திலிருந்து ஒரு அறுபது ஆறு தரைதளத்திலிருந்து ஒரு ஆறு மீட்டர் உயரத்துக்கு மேலே அது பறக்காது. அதற்கு மேலே பறந்தால் ரேடார் சிக்னலில் சிக்கி எதிரியால் அழிக்கப்படும். அதனால தான் தரைதளத்திலிருந்து ஒரு ஆறு மீட்டர் உயரத்தில் தான் அந்த ஸ்கேல்ப் ஏவுகணை பறக்கும். அப்படி தரைதளத்திலிருந்து பறக்கும் பொழுது இடையில எங்கேயாவது ஒரு பில்டிங்கோ அல்லது ஒரு மலையோ வந்துட்டால் அதற்கு ஏற்படல ஏற்றாற்போல அதனுடைய வார்ஹெட்ல இருக்க ரேடார் மூலமாக உயரத்தை ஏற்றி இறக்கி தன்னுடைய பயணத்தை முடிக்கும். மிக மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடியது. எதிரினுடைய ரேடாருக்கெல்லாம் சிக்கக்கூடாது, சிக்காம இது சிறப்பாக செயல்படக்கூடியது. அதனால தான் இந்தியாவுடைய எல்லையிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஜெய் lakthare thoyebaaவுடைய முகாமை சிறப்பாக தாக்கி அளிச்சிருக்கிறது இந்த ஸ்கேல்ப் ஏவுகணை. அடுத்ததாக hammer bunker buster. Hammer bunker buster என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு ஸ்டேஜ் இருக்கும். முதல் ஸ்டேஜ், இரண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ். முதல் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஒரு பில்டிங் இருக்குன்னா அதனுடைய மேல் பரவல முதல்ல தாக்கி உள்ளார நுழையும். அடுத்ததாக இரண்டாவது ஒரு ஸ்டேஜ் அது வெடிச்சு தாக்கிட்டு இன்னும் உள்ளார போகும். மூணாவது கடைசியா எந்த இடத்துல போய் சேருதோ அது மொத்தமாக மிகப்பெரிய அளவில் வெடிச்சு சேதாரத்தை ஏற்படும். ஒட்டுமொத்தமாக அந்த ஏரியாவே அழிக்கப்படும். அப்படிப்பட்டதுதான் இந்த ஹேமர் பங்கர் பஸ்டர். இது இதனை இந்த தாக்குதல் இதுவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய தாக்குதலை சந்திச்சிருக்கிறது pakistan. பாகிஸ்தானுடைய ஏவுகணையானது ஏவுகணைகள் மற்றும் ரேடார் சிஸ்டத்தை எல்லாமே மீறி தான் இந்த செயல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அதிநவீன ஏவுகணைகள் மட்டும் இல்லாமல் அதி தீவிரமாக திட்டமிட்டப்பட்டு ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலாக திட்டமிட்டப்பட்டது இந்த தாக்குதல் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த ஸ்கேல்ப் ஏவுகணை பற்றி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் இந்த ஸ்கேல்ப் ஏவுகணை மிக சிறப்பாக செல் செயல்பட்டு உலகிலேயே அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனமாக கருதப்படுகிற ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பா வான் பாதுகாப்பு சாதனத்தை அழித்திருக்கிறது. அந்த அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சாதனம் ஒரு ஒரு டேங்கர் லாரி சைஸுக்கு, கண்டெய்னர் லாரி சைஸுக்கு இருக்கும். அதனுடைய விலை இருபதாயிரம் கோடி ரூபாய். அதிலிருந்து தான் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனம் பயன்படுத்தப்படுகிறது. அதை தான் india ரஷ்யாவிலிருந்து இரண்டு ஏவுகணைகளை வாங்கியிருக்கிறது. நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி வாங்கியிருக்கிறது. அப்படிப்பட்ட வான் பாதுகாப்பு சாதனத்தையே அழிக்கக்கூடியது தான் இந்த ஸ்கால்ப் ஏவுகணைகள். அதில் தான் உக்ரைன் ரஷ்யாவுடைய இரண்டு ஏவுகணையை தாக்கி அழித்திருக்கிறது. இப்படிப்பட்ட அதிநவீன ஆயுதங்கள் இந்த போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த தாக்குதல் எல்லாமே இந்திய இராணுவத்தால் சில மணி நேரத்தால் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எண்பது தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டதாக சொ முன் முதல்ல சொல்கிறாங்க. இன்னும் மிகப்பெரிய அழிவு பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறது மெல்லமாக தான் நியூஸாக வெளிவரும். அடுத்ததாக பாகிஸ்தானுடைய இராணுவமும் பாகிஸ்தானுடைய பொதுமக்களும் இதில் பாதிக்கப்படக்கூடாது, அவர்கள் இறக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இந்திய இராணுவம் மிக மிக துல்லியமாக செயல்பட்டிருக்கிறது. இந்த பிரிசிஷன் தாக்குதல் மிக சரியாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு இந்த போருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக முஸ்லீம் நாடுகள், சவுதி அரேபியா போன்ற சவுதி அரேபியா, துபாய் போன்ற வளைகுடா நாடுகள் இந்த போரில் இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்காங்க. நாங்கள் மக்களையும் இந்திய பாகிஸ்தானுடைய மக்களையும் பாகிஸ்தானுடைய இராணுவத்தையும் தாக்கல, தீவிரவாதிகளுடைய முகாம் தான் தாக்கணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக மெசேஜாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆரம்பம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் இந்த போர் முடிய இன்னும் சில நாள்கள் ஆகலாம். அதுவரை ஒவ்வொரு தகவலாக நாம் பார்த்து கொண்டிருக்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.